GST 2.0 next gen GST reforms அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து இப்போ ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது வந்து மாஸ்டர் ஸ்ட்ரோக்கா இல்லை வந்து இதில் வந்து என்னென்ன பேசியிருக்காங்க, என்னென்ன இருக்குது, எந்தெந்த பொருட்களுக்கு எந்தெந்த விலைன்றதை டீட்டெயிலாக நம்ம பேசியிருக்கோம். எல்லாமே வந்து டீட்டெயிலாக பிரேக் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். ஸ்டூடெண்ட்ஸோடைய ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், அதாவது நம்மளுடைய மேப்ஸு, சார்ட்ஸு, குளோப்ஸு, அப்புறம் இந்த பென்சிலு, ஷார்ப்னர்ஸ், எரேசர்ஸ், இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தோம்னா இதுக்கு வந்து 12% இருந்தது GST tax. இப்போ வந்து அதை வந்து ஃப்ரீ ஆக்கியிருக்காங்க. GST வந்து எதுவுமே கிடையாது, 0% GSTன்னு சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக நம்மளுடைய ஹெல்த் அண்டு லைஃப் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், டேர்ம் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், ஹெல்த் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடிலாம் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 18% இருந்தது GST. But இப்போ அதையும் வந்து பார்த்திங்கன்னா 0% ஆக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஹெல்த் கேர் செக்டார், அதாவது இந்த டயக்னோஸ்டிக் கிட்ஸாக இருக்கட்டும், இந்த சுகர் டெஸ்ட் பண்ணுற மிஷின்ஸ், அந்த மாதிரி இன்னும் நிறைய மிஷின்ஸ் இருக்குல்ல, கிட்ஸ் எல்லாம் சொல்லுவோம்ல, நம்ம ஹெல்த் ரிலேட்டடில் இருக்கிற எல்லா கிட்ஸுமே வந்து பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி வந்து 12% அவங்களுக்கு டேக்ஸ் இருந்தது. உதாரணத்துக்கு ஒரு 1000 ரூபாய் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 12% போடும்போது 1200 ரூபான்னு விற்றுட்டு இருப்பாங்க, 1120ன்னு சொல்லிட்டு. அதை வந்து இப்போ வந்து 5% ஆக்கியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய சாப்பிட்ற விஷயமா இருக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரெட்டு, ரொட்டி அது மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அதுக்கெல்லாம் வந்து GST first இருந்தது. அது எவ்வளோ இருந்துச்சுன்னா நம்மளுடைய ரொட்டி கோதுமையில் செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து 5% GST ஆகும். அதுக்கப்புறம் நம்மளுடைய பரோட்டா மைதாவில் செய்யக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் வந்து 18% GST ஆகவும் இருந்தது. இப்போ அதை வந்து 5%ம் இல்லை, 18%ம் இல்லை, அவங்களுக்கு வந்து நம்ம நில் ஆக்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆட்டோமொபைல் ரிலேட்டடு என்னதுன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய வண்டி இருக்குல்ல, வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்ன வந்து 28% GSTயாக இருந்தது. இப்போ வந்து அதை வந்து 18% GST ஆக்கியிருக்காங்க. எதுக்குன்னா இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 350 ccக்குள்ளே இருக்கிற டூ வீலர்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா 28லேருந்து 18% ஆக்கியிருக்காங்க. முன்ன வந்து 1 லட்ச ரூபா ஒரு வண்டி விற்றுட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து டேக்ஸ் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 28,000 போட்டிருப்பாங்க. ஸோ 1,28,000 விற்றுட்டு இருந்த நிலையில் இப்போ 1,18,000ன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் குறையுது இல்லை, அதாவது 1 லட்ச ரூபா வண்டினா. அதே மாதிரி வந்து நீங்கள் எந்தெந்த வண்டிக்கோ அதுக்கு நம்ம கேல்குலேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது கார்ஸு முன்ன வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதாவது சிறு கார்ஸ், அதாவது இந்த லக்ஸுரி கார்ஸ், SUVs இல்லாமல் வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மற்றவங்க எல்லாருக்குமே 28% இருந்தது முன்னே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து 18% ஆக்கியிருக்காங்க. அதே நிலமை தான். ஒரு 10 லட்ச ரூபா கார் இருக்குது அப்படின்னா 10 லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம GST போட்டால் 2,80,000 ரூபா போட்டிருப்பாங்க. ஸோ 13 லட்ச ரூபா நம்ம கட்டுற மாதிரி இருக்கும் காரோடைய ப்ரைஸும் காரோடைய டேக்ஸும் சேர்த்து. பட் இப்போ வந்து அது 18% ஆக்கிறனால கிட்டத்தட்ட அப்படியே 1 லட்ச ரூபா குறையுது. ஸோ இப்போ முன்ன 13 லட்ச ரூபாய்க்கு எடுத்திருந்த காரை வந்து இப்போ நம்ம வந்து 12 லட்ச ரூபாய்க்கு எடுக்கலாம், 1 லட்ச ரூபா குறையுது அப்படின்றது. இதுக்காக தான் வந்து ஆகஸ்ட் மாதம் வந்து சேல்ஸ் கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் வந்து அதை அனௌன்ஸ் பண்ண பின்னாடியே வந்து யாரும் கார் புதுசாக வாங்கலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த 28% வந்து 18% டேக்ஸ் ஆக்கியிருக்காங்க யாருக்குன்னா வந்து கார் அவங்களுக்கு எல்லாமே வந்து இது வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா கார் வண்டி இவங்களுக்கெல்லாம் வந்து 28% வந்து 18% ஆக்கியிருக்கிறது.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய சைக்கிள்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 12% இருந்துச்சு GST. இப்போ வந்து அது வந்து 5% ஆக்கி இருக்கிறது கண்டிப்பாக. ஏன்னா அது நல்ல ஒரு சின்ன சின்ன பசங்களெல்லாம் வந்து நம்ம சைக்கிளில் ஊக்குவிக்கிறது நல்லது தான். ஏன்னா வந்து வண்டி அதெல்லாம் வந்து கொஞ்சம் நிறைய பொல்யூஷன்ஸ் அதெல்லாம் க்ரியேட் பண்ணனால இவங்களை சைக்கிள் யூஸ் பண்ண சொல்கிறது நல்ல விதம் தான். அது வந்து 12%லேருந்து 5% ஆக்கியிருக்காங்க சைக்கிளுக்கு டேக்ஸு. அது வந்து 0% கொண்டு வந்து தான் இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் பார்க்கலாம் நெக்ஸ்ட் ரிஃபார்ம் எப்போ பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து ஹவுஸ் ஹோல்ட் எசென்ஷியல்னு சொல்லலாம். அதாவது நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 28%லேருந்து 18% ஆக்கியிருக்காங்க GST tax. இது வந்து பார்த்திங்கன்னா வீடு இப்போ வந்து நிறைய பேர் வந்து எல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஏசி கல்ச்சருக்கு மாறிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. அதாவது முன்னெல்லாம் லக்ஸுரியில் இருந்தவங்க தான் வச்சுருந்தாங்க. இப்போ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே இருக்கிற இந்த டைமில் அதுக்கான வந்து GST வந்து கட் பண்ணியிருக்காங்க. முன்ன வந்து 28% இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 18% மாற்றிருக்காங்க GSTக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த என்டர்டெயின்மெண்ட்டில் சொல்லக்கூடிய இந்த டிவி இல்லை மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், அது மாதிரிலாம் வந்து பார்த்தோன்னா முன்ன வந்து அது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேட் ஸ்லாப்ஸ் வச்சுருந்தாங்க. எப்படின்னா அது வந்து 32 இன்ச்சுக்குள்ளே இருந்தால் இவ்வளோ டேக்ஸு, 32 இன்ச்சுக்கு மேலே இருந்தால் 28% டேக்ஸ் அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து எல்லா டிவியுமே வந்து பார்த்திங்கன்னா 18% GSTன்ற அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த டிஷ் வாஷ் பண்ணுறது, அப்புறமா இந்த மாதிரி அந்த கிச்சன் எசென்ஷியல் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா முன்ன வந்து 28% இருந்தது GST. இப்போ வந்து அது வந்து 18% மாற்றிருக்காங்க. பட் எனக்கு வந்து இதை வந்து 5% கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா இது வந்து கிச்சனுடைய எசென்ஷியல்ன்றதுனால. பட் ஓகே, இப்போ இவ்வளோ கொண்டு வந்திருக்கிறது ஓகே தான். ஃப்யூச்சரில் இன்னும் எந்த அளவுக்கு சேஞ்சஸ் கொண்டு வருவாங்கன்றதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஃபுட் ரிலேட்டட் அதுக்குள்ளே நம்ம போனோம்னா சீ ஃபுட்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் வந்து 12% இருந்துச்சு இதுக்கு முன்னாடி. இப்போ வந்து 5% ஆக்கியிருக்காங்க. அதாவது எதுனா நம்மளுடைய மீன் வகை, நண்டு, காளான் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா 12% GSTலேருந்து பார்த்திங்கன்னா 5% GST கொண்டு வந்துருக்காங்க. இது வந்து மொலஸ்க்ஸ், குருஸ்டேஷியன்ஸ் இது மாதிரி அந்த மாதிரியான அக்வாட்டிக் ப்ரீட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 12%லேருந்து 5% வர GST அவங்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸு இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது மூலம் வந்து 12% வந்து அதான் அந்த பாதாமு, பிஸ்தா, அதுக்கப்புறமா வந்து இந்த டேட்ஸு, அதுக்கப்புறமா வந்து இந்த மிக்ஸ்டு நட்ஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம 5 வகையான அந்த கருப்பு கலர் அது அதுன்னு சொல்லிட்டு எல்லாம் கலந்தது. ஸோ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 12% GSTலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ 5% கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து நில்லுக்கு கொண்டு வந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். சரி, ஓகே, 12லேருந்து இப்போ 5% கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேக்கேஜ்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்கின்ஸ், இந்த மிச்சர்னு நம்ம சொல்லுவோம்ல, மிச்சரு, அப்புறம் வந்து இந்த காரம், பூந்தி, அந்த முறுக்குங்க, இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 12%லேருந்து 5% ஆக்கியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய ஸ்நாக்ஸ் வகைகள் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12லேருந்து 5% நாங்கள் ஆக்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் அண்டு அந்த பதப்படுத்தப்பட்ட இல்லை வந்து அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கிற அந்த ஸ்நாக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து 18% இருந்தது. அதாவது நம் மிச்சர் அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 12 இருந்துச்சு. இந்த ஐஸ்கிரீமு ஃப்ரோசன் ஐட்டம்ஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா 18 இருந்துச்சு. அவங்களையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 5% அந்த ஸ்லாபுக்கு கீழே கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட்ஸு, கொக்கா இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 18% இருந்தது இதுக்கு முன்னாடி GST. So இந்த 5% இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சாக்லேட்ஸ் அந்த மாதிரி ஐட்டம், சாக்லேட் ரிலேட்டடில் இருக்கக்கூடியது. அதுக்கப்புறமா வந்து இந்த ரஸ்னா, அப்புறமா இந்த சின்ன சின்ன ஜூஸ் ஐட்டம்ஸ், இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஸ்டன்ட் டீ, டீ ப்ரீமியம் இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 18% இந்த டேக்ஸை 5% மாற்றிருக்காங்க. ஸோ நிறைய இப்போ வந்து இந்த GST கட்டில் எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரே ஸ்லாபு கீழே எல்லா விஷயத்தையும் கொண்டு வருது. இப்போ அந்த கார்ஸ் எல்லாமே வந்து 18% கொண்டு வந்தது. முன்னே வந்து 28, 18 இந்த மாதிரி மாறி மாறி இருந்தது. அது மாதிரி டிவி வந்து அந்த ரெண்டாக பிரித்து வச்சுருந்தாங்க, இவ்வளோ கீழே இருந்தால் இவ்வளோ, அதுக்கு மேலே இருந்தால் அவ்வளோன்னு சொல்லிட்டு. இப்போ அதை எல்லாத்தையும் வந்து ஒருங்கிணைச்சு ஒரே ஒரு ஸ்லாப்பு கீழே மேக்ஸிமம் எல்லாமே 5% கீழே கொண்டு வந்திருக்காங்க. அது அந்த ஸ்வீட்டராக இருக்கக்கூடிய பேக்கரி ஐட்டம்ஸ் இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 18லேருந்து இப்போ வந்து 5% ஆக்கியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த பட்டரு, அதாவது அந்த பன்னீர், நெய், அவங்க அப்புறமா அந்த பால் ரிலேட்டடில் இருக்கக்கூடிய ஒரு சில அந்த ப்ராடக்ட்ஸு இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 12%லேருந்து 5% டேக்ஸை மாற்றிருக்கிறது ஒரு கண்டிப்பாக கொஞ்சம் நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறமா இந்த இது ஜாம்ஸு, ஸ்ட்ராபெரி ஜாம்ஸ், அந்த ஜாம்ஸ் இந்த ஜாம்ஸ்னு சொல்லுவோம். அப்புறம் ஜெல்லிஸு இவங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா 12லேருந்து 5% டேக்ஸ்க்காக மாற்றிட்டு இருக்கிறது கண்டிப்பாக ஓகே அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமா வந்து பன்னீர், சென்னா அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5%லேருந்து 0% டேக்ஸ், நில் டேக்ஸுன்றது கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இது சூப்பரான விஷயம், 0% கொண்டு வந்தது. அதுக்கப்புறமா வந்து இதே மாதிரி இன்னும் நிறையா சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று 12 இல்லை 18 அது மாதிரி இருந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 5% கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த சுகர் ரிலேட்டடில் இருக்கக்கூடிய விஷயம், இல்லை சாப்பாடு ரிலேட்டடில் இருக்கக்கூடியது எல்லாத்துக்குமே இந்த சாஸு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 12லேருந்து 5% கொண்டு வந்துருக்கிறது ஓகே அப்படின்றது தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா பேபி கேர் ப்ராடக்ட்ஸ் அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 12%லேருந்து 5% டேக்ஸ் கீழே கொண்டு வந்திருக்காங்க. அதான் அந்த ஃபீடிங் பாட்டில்ஸு, அப்புறமா வந்து டயாப்பர்ஸ், நாப்கின்ஸ், அவங்களது எல்லாமே வந்து பேபிக்கு யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 12லேருந்து 5% அப்படின்ற GST slab கீழே கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது இந்த டிராக்டரு, டிராக்டர் பார்ட்ஸு, அதுக்கு இருக்கிற டயர்ஸு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து மேஜரான ஒரு விஷயம். 18% வந்து பார்த்திங்கன்னா 5% மாற்றிருக்காங்க. எல்லாமே டயர்ஸு, டியூப்ஸு, இன்ஜின் பார்ட்ஸு, ஆக்சசரிஸ்ன்னு சொல்லிட்டு இது வந்து உண்மையிலேயே கொஞ்சம் நல்ல விஷயம். 5%ன்றது இன்னும் 0% இன்னும் செம்மையாக இருந்திருக்கும். ஏன்னா இப்போ நாங்களும் எல்லாம் அதை யூஸ் பண்ணுறதுனால எனக்கு அது நல்லாவே தெரியும். 18% கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. அது வந்து இப்போ 5% ஆக்கியிருக்கிறது உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உரம், ஊரியா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்டிலைசர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா 18% 5% வந்து மாற்றிருக்கிறாங்க GST ஸ்லாபை. ஸோ இதனால் வந்து ஃபார்மர்ஸ்க்கு உதவியாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் உதவியாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த ஃபார்ம் மிஷினரிஸ், அந்த எப்படின்னா இந்த ரெண்டு கால் போட்டிருப்போம், மஞ்சள் இல்லை அந்த மாதிரியெல்லாம் விஷயம் இல்லை அவுத்தி நட்டுருக்கோம்னா ரெண்டு கால் இருக்கும். அந்த ரெண்டு காலுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கேப் இருக்கும். அதுக்குள்ளே ஓட்டுறதுக்கு அந்த சின்ன சின்ன வெஹிக்கல்ஸ் எல்லாம் இப்போ வந்துடுச்சு ஃபார்ம் ரிலேட்டடில். முன்னெல்லாம் வந்து களை எடுக்கணும்னா ஆளுங்களை வச்சு ஃபுல்லாக களை எடுத்து கொத்திட்டு இருப்போம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ லாஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸாக வந்து அது கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து GST வந்து 12% இருந்துச்சு. இப்போ வந்து அதை வந்து 5% மாற்றி இருக்கிறது கண்டிப்பாக அது வந்து ஒரு நல்ல விஷயம் எங்களை பொறுத்த வரைக்கும், ஃபார்மர்ஸ் அவங்கள பொறுத்த வரைக்கும் இது வந்து மிகவும் அற்புதமான ஒரு விஷயம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா ஹெல்த் கேரை பற்றி டீட்டெயிலான அப்டேட் என்னென்னா, ட்ரக்ஸு, மெடிசன்ஸு, இந்த நம்ம எடுத்துக்கூடிய அந்த டானிக்ஸ் ஆப்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கலாம். முன்ன வந்து 12% இருந்தது வந்து இப்போ 5% மாற்றிருக்காங்க. மெடிக்கல் டிவைஸ், அந்த அதான் முன்னே நம்ம சொன்ன மாதிரி சுகர் டெஸ்ட் பண்ணுற கிட்டு, அந்த மாதிரி நிறைய கிட்டுங்களாம் இருக்குல்ல. நம்ம அது எக்ஸாம்பிள் நான் சொன்னேன், அந்த மாதிரி அது வந்து எல்லாருக்கும் புரியும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய கிட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே வந்து 12லேருந்து 5% மாற்றிருக்காங்க. அதே மாதிரி வந்து நம்மளுடைய ஸ்பெக்டக்கல்ஸ், அதாவது கண்ணாடி, கண் கண்ணாடி, அப்புறம் வந்து இந்த தூர பார்வை கிட்ட பார்வைக்கெல்லாம் வந்து கண்ணாடி போட்டு இருப்போம். இந்த மாதிரி வந்து கான்டாக்ட் லென்ஸ், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா முன்ன 12% இந்த GST வந்து இப்போ 5% ஆக்கியிருக்காங்க. இண்டிவிஜுவல் அந்த நம்மளுடைய தனிநபருக்கான லைஃப் இன்சூரன்ஸ் இல்லை வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் இந்த மாதிரிலாம் எடுக்கும் போது ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 18% எதுவுமே இல்லை, 0% டேக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே ஃபிலிம்ஸ், எக்ஸ்ரே எடுக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் வந்து 12% இந்த டேக்ஸை வந்து இப்போ 5% மாற்றிருக்காங்க. டயக்னோஸ்டிக் கிட்ஸு அது வந்து 12லேருந்து 5, குளுக்கோமீட்டரும் வந்து பார்த்திங்கன்னா 12லேருந்து 5% அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய டெய்லி லைஃப் எவ்ரிடே எசென்ஷியல் வந்து பார்க்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயிலுக்கு வந்து 18லேருந்து 5% டேக்ஸும் மாற்றிருக்காங்க. டூத் பேஸ்ட்டுக்கு வந்து 18லேருந்து 5% மாற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து, அதாவது GST வரதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் இந்த டேக்ஸ் வந்து 27% இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா இப்போ இந்த நம்ம யூஸ் பண்ணுற டாய்லெட் சோப்ஸ் இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா 18லேருந்து 5% மாற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து தெர்மோமீட்டர்ஸ், லேப் யூஸ் பண்ணுற பொருட்கள் இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 5% மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குளுக்கோமீட்டர்ஸு, எக்ஸ்ரே அப்பாரட்டஸு, அதுக்கப்புறமா வந்து உன்னைய அந்த மெடிக்கல் ரிலேட்டடில் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அந்த ஒரு சில விஷயங்கள் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா 12லேருந்து 5% மாற்றிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே தான் எக்ஸ்ரே மிஷின்ஸு, வென்டிலேட்டர்ஸு இதெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் வைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கி வைப்பாங்கல்ல, இல்லை கிளினிக்ஸு இல்லை லேப் டயக்னோஸ்டிக்ஸ் அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 12லேருந்து 5% மாற்றிருக்காங்க இந்த மாதிரி. ஸோ இது எல்லாத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் கேர், அதுக்கப்புறமா நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் இருக்கக்கூடிய எசென்ஷியல் இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு மேஜரான ஒரு ரிலீஃப் கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா இப்போ புதுசாக இதெல்லாம் கடை ஐ மீன் டயக்னோஸ்டிக்ஸ் லேப்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உதவும். இதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து அந்த 12, 18% வாங்கியிருப்பாங்க. இப்போ வந்து 12லேருந்து 5% மாற்றிருக்காங்க இவங்க எல்லாருக்குமே ட்ரக்ஸ் இது எல்லாமே வந்து. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங்கில் இருக்கக்கூடிய அந்த yarn, synthetic yarn, fibres, raw materials இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன 18% அந்த GST வந்து இப்போ வந்து 5% கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இது அந்த ஏற்கனவே டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக வந்து டேரிஃப் இஷ்யூனால ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நிலமையில 18லேருந்து அவங்களுக்கு வந்து 5% மாற்றிருக்காங்க டேக்ஸு. ஸோ இது வந்து அவங்களுக்கு வந்து மேஜராக பூஸ்ட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு மைனரான ஒரு ரிலீஃப் கொடுப்போம். ஏன்னா இப்போ டேரிஃப் கன்சர்ன் இருக்கிறனால அவங்களுக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு அடியில் இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உட்டன் கூட்ஸு இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா 12% இந்த அந்த மர பலகை, அந்த சேரு அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்ல, அதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா 12லேருந்து இப்போ பார்த்திங்கன்னா 5% டேக்ஸ் வந்து மாற்றிருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல மூவ் தான். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த சிலை வடிக்கிறவங்க, அப்புறமா இந்த பெயிண்டிங்ஸு, ஹேண்ட்பேக்ஸ் இது மாதிரி எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களாக இருக்குல்ல, ஹேண்டிகிராஃப்ட் ஸ்டைலுன்னு சொல்லுவோம்ல, இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா முன்ன 12% அந்த GST வந்து இப்போ வந்து 5% ஆக்கியிருக்காங்க. ஸோ இது ஒரு இது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சர்வீஸு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கார்பேஜ் பையாக இருக்கட்டும், பயோமெடிக்கல் வேஸ்ட்டாக அந்த இதால் இருக்கட்டும், அது எல்லாமே வந்து அந்த எக்யூப்மெண்ட்ஸ் அந்த போடக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா முன்ன 12% அந்த GST tax வந்து இப்போ வந்து 5% ஆக்கியிருக்காங்க. அதான் மெயினாக சொன்ன மாதிரி daily needs, shampoo, soap, hair oil, shaving cream, tooth paste, tooth brush எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா 18லேருந்து 5% மாற்றிருக்காங்க இவங்களுக்கு. அதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய பெட்ஷீட்டு, கார்பெட்ஸு, அப்புறமா வந்து டவல்ஸு, ஃப்ளோர் கிளீனிங்ஸு, அதை மாப் போடுவோம் சொல்லுவாங்க அது, அப்புறம் வந்து ஹோம் ஃபேப்ரிக்ஸு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு அந்த இருக்கக்கூடிய அந்த நம்ம ஜன்னல்கள்லாம் போடுவோமே அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 12லேருந்து 5% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி தான் வந்து மேஜராக அவங்க சொன்ன மாதிரி 12லேருந்து 5% மாற்றி இருக்கிறது அவங்களுக்கு ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம். பட் ஆனால் வந்து தப்பான டைம், ஏன்னா வந்து டேரிஃப் அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ஐடியா இருக்குது. அந்த டைமில் இது மாதிரி வந்தது அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் சந்தோஷம் இதை வச்சு கொடுக்கும்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஹோட்டல் அக்காமடேஷன் அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து 12% இருந்துச்சு. அந்த நம்ம ரூம் ஸ்டே பண்ணுறாங்க அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதுக்கு வந்து GST போடுவாங்க. அது வந்து 12% இருந்ததை வந்து இப்போ வந்து 5% மாற்றிருக்காங்க. நம்முடைய கிச்சன் வேறு, ஹோம் வேறு, இதுக்கு எல்லாமே வந்து 12லேருந்து 5% மாற்றணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து மார்பிள்ஸ், கிரானைட்ஸ் அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 12லேருந்து 5% ஸ்லாப்பு கீழே நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக அதில் ஒரு கொஞ்சம் ஓகே. வீடு கட்டுறவங்க, புதுசாக வந்து அதை டிசைன் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் அது வந்து கண்டிப்பாக ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா க்ரீன் எனர்ஜி மூலமாக நாங்கள் அதை நோக்கி என்ன கொண்டு போகிறோம்னா சோலார் பேனலு, லேம்ப்ஸ், அந்த PV cells, wind mills, biogas plants இவங்களுக்கு வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா 12லேருந்து 5% நாங்கள் வந்து மாற்றுறோம். Solar cookers, solar water heater இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 18%லேருந்து 5%க்கு டேக்ஸேஷன் கீழே கொண்டு வரோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆமாம், சலூன்ஸு, ஸ்பாஸ், யோகாஸ், ஃபிட்னஸ்ஸு, அது மாதிரி இந்த மாதிரி சென்டர்ஸ்க்கு எல்லாம் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா முன்ன வந்து கொஞ்சம் 18% இருந்த அந்த GST இப்போ 18லேருந்து 5% அவங்களுக்கும் நாங்கள் மாற்றிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. So one nation one tax one big upgrade அப்படின்றது தான் இவங்களுடைய முழக்கமாக இருந்து இது எல்லாமே வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. நெக்ஸ்ட் ஜென் GST reforms அப்படின்ற ஒரு தலைப்பு கீழே தான் இந்த GST ரிஃபார்மே அவங்க கொண்டு வந்தாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே. நெக்ஸ்ட் இதை ஓவராலாக சொல்லணும்னா நம்மளுடைய அந்த ஷார்ப்னர்ஸ், இரேசர்ஸ், அதான் வந்து ஸ்கூலுக்கு நம்ம எஜுகேஷ்னல் ரிலேட்டடில் இருக்கக்கூடிய விஷயத்துக்கு வந்து 12%லேருந்து 0% ஆக்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12லேருந்து 5% மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய இந்த சாப்பிட்ற விஷயங்கள் அதில் எல்லாமே வந்து நேப்கின்ஸ், அந்த மிச்சர் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 18, 12 ஒரு சில விஷயங்களுக்கு இருந்தது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5% மாற்றிருக்காங்க. லைஃப் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு வந்து 18லேருந்து 0% ஆக்கியிருக்காங்க. ஆட்டோமொபைல், அதுக்கப்புறம் ஆட்டோமொபைல்னால் அதான் கார்ஸு, வண்டி, டிராக்டரு இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா 28லேருந்து 18% மாற்றிருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த ஹவுஸ் ஹோல்ட்ஸ், ஏர் கண்டிஷ்னர்ஸு, டிவிஸு இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 28லேருந்து 18% மாற்றிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஓவராலாக ஒரு இது. இன்னும் ஒரு சில விஷயங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலான்ற ஒரு மைண்ட்ஸ் இது வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் ஆசை இருக்குது. ஸோ ஓகே, இது வந்து வந்ததே கொஞ்சம் பெரிய விஷயம். ஸோ இவங்க எல்லாமே சொல்கிறது தீபாவளி கிஃப்ட்டுன்றாங்க. ஸோ இது வந்து ஒரு கிஃப்டாகவே நாமளும் பார்க்கலாம். So happy GST 2.0.